என்னங்க கண்ணுலாம் ரெட்டா இருக்கு, வெங்காயம் அரிஞ்சிங்களா?
ஆமாம், வெங்காயம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப சொன்னாங்க, பொண்ணுல கண்ணுலேருந்து தண்ணியே வரக்கூடாதுப்பா, கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கோப்பான்னு. அதனால தான் வெங்காயம் அரியறது மட்டும் நான் அரிஞ்சுப்பேன். ஏன்னா நீங்கள் எங்கன்னா அரிஞ்சு கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா அது வேற வீட்லேருந்து வந்து கேட்பாங்க, என்னப்பா தினமும் பொண்ணு கண்ணில் தண்ணி வருதுன்றாங்க.
ஆ, இன்னைக்கு லீவு நீங்க அரிஞ்சிங்க.
அதனால தான் நான் அரிஞ்சேன். இப்போ அது பூண்டு உரிக்கிறேன்.
சரி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும் உங்க பார்வைக்கு?
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும்? நம்ம என் பார்வையில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்குன்னா, அது ஒரு பெரிய கதை.
ம். ம்.
இந்த கதை வந்து எங்கள் ஆயா சொன்னதான்.
ம்.
எதுவுமே எல்லாம் நான் வந்து எந்த புக்லேயும் படிச்சது இல்லை.
ம். ம்.
அந்த கதை என்னன்னா, ஒரு ஊரில் வந்து ரெண்டு மான்கள் இருந்துதான்.
ம்.
அந்த ரெண்டு மானும் வந்து அவ்வளோ சந்தோஷமா ஜாலியாக இருக்குமா, ஓகேவா?
ம்.
அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஊரில் வந்து ரொம்ப வறட்சி வந்துச்சாம். வறட்சி வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே தண்ணியே இல்லையா.
ம்.
அந்த தண்ணியை வந்து தேடி தேடி ரெண்டு மான்களும் தேடி ரொம்ப அலைஞ்சி டயர்டாகவே ஆயிடுச்சுங்களாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு இடத்துல பார்த்தா ஒரு குளத்துல ரொம்ப கொஞ்சமாக தண்ணி இருந்துதான். அந்த தண்ணியை வந்து ரெண்டு மானும் போய் குடிக்கலான்னு போனப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து நினச்சிக்கிட்டாங்களாம். அதாவது அந்த மான் வந்து எப்படின்னா, அந்த கொஞ்சம் தண்ணி இருந்தனால யாருன்னா ஒரு மானு குடிச்சாதான் உயிர் வாழ முடியுமா, இன்னொரு மானும் வாழ முடியாது, ஒரு ஆளுக்கு தான் பத்துமா அந்த தண்ணி. அப்போ வந்து ஆண்மான் நினச்சுதான், சரி வந்து நீ குடி அப்படின்னு பெண்மான் கிட்ட சொல்லிச்சான். பெண்மான் சொல்லிச்சான், நீங்க குடிங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொன்னாங்களாம். அப்புறம் யாருமே ஒத்துக்கலையா. அப்போ என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேரும் வந்து பேசி டிசைட் பண்ணி, சரி ரெண்டு பேரும் குடிக்கலாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு குடிக்கலான்ட்டு போய் அந்த குனிஞ்சு தண்ணி குடிக்க போனாங்களாம். தண்ணி குடிக்க போனப்போ பார்த்தோன்னா பெண்மான் நினச்சிதான் அவர் குடிச்சிட்டு அவர் உயிரோட இருக்கட்டும் அப்படின்னு. ஆண்மான் நினச்சிதான் அவர், அதாவது பெண்மான் எப்படி நினச்சிதான் ஆண்மான் நினச்சிதான் அவ குடிச்சிட்டு அவ உயிரோட இருக்கட்டும் அப்படின்னு. இதே மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே தண்ணி குடிக்கல அப்படியே இருக்காங்களாம். பார்த்தா தண்ணி குறையவே இல்லையா. அப்போ ஆண்மான் கேட்டுதான், நீ ஏன் தண்ணி குடிக்கல அப்படின்னு. இல்லை நீங்கள் குடிக்கணும் தான் நான் வெயிட் பண்ணிக்கிறேன். அப்போ ஆண்மானுக்கு இது பெண்மான் திரும்ப கேட்டுதான், நீங்கள் ஏன் குடிக்கல, நீ குடிச்சிட்டு நீ உயிரோட இருந்தால் எனக்கு ஓகே தான், ஏன்னா என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். இந்த ஸ்டோரி வந்து எதுக்குன்னா, ஒரு சுச்சுவேஷனில் தான் ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃப் வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு தெரியும். அது வரைக்கும் தினமும் கேட்டுக்கணும், ஏங்க உங்களுக்கு என்ன எவ்வளோங்க பிடிக்கும், உங்களுக்கு என்ன எவ்வளோங்க பிடிக்கும்னு தினமும் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. அது ஒரு சுச்சுவேஷனில் தெரியும். அதே மாதிரி எந்த ஆணுகளும் தினமும் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்க மாட்டாங்க, உனக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும் சொல்லுன்னு. இது வரைக்கும் யாருன்னா கேட்டிருக்காங்களான்னு கேட்டு பாருங்க, எந்த ஆணும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து எல்லா விஷயத்துலையும் ஸ்ட்ராங்காக சாலிடாக இருப்பாங்க. இது ஆமாம், டெய்லியும் வந்து பெண்கள் கேட்டுன்னு இருப்பாங்க.
அப்ப நாங்க தான் கேக்குறோம்.
ஏன்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும், நம்மளுக்கு பிடிக்குமா பிடிக்காது. அதே மாதிரி வந்து மலேசியாவில் வந்து இப்போ ரீசெண்டாக பேப்பரில் வந்து நான் படித்தேன். மலேசியாவில் வந்து ஒரு ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து 6 வருஷமாக பார்த்துக்கினாங்களாம். அவர் உடம்பு சரியில்லாமே படுத்த படுக்கையாக இருந்தாராம். அவங்களுக்கு ஒரு குழந்தை வேற இருக்குது. அந்த குழந்தையும் பார்த்துக்கிட்டு அவரையும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, வேலைக்கும் போயிருந்திருக்காங்க, ஓகேங்களா? பட் அப்படி இருந்தால் அவர் 6 வருஷம் அப்போ கழிச்சு அவருக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் அவர் இன்னொரு பொண்ணு கூட போயிட்டாராம். ஐ மீன் இவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு. அப்போ டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் இவங்க ஒய்ஃப் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னாங்களாம் போகிறப்ப, அவர் நல்லா பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு. இது மாதிரி எந்த பொண்ணும் வந்து சொல்லுவாங்க, எவ்வளோ அவங்க வந்து அவங்கள லவ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷனில் தான் தெரியும் யார் எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்றது, ஓகேங்களா?
இது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஒரு சில பேருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆணுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடும், தலையில் அடிபட்டுரும். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஊரில் கூட நடந்துருக்கு, அவங்க ஒய்ஃப் வந்து அவர் கூட எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டுலாம் போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க உடல்நிலையே அவங்க படுத்த படுக்கையாவே தான் கிடப்பாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணையும் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா ரெண்டு பேரையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்துட்டு ஹாப்பியாக இருக்கணும். எல்லா வீட்லேயும் சண்டை சச்சரவு எல்லாமே இருக்குது. அது ஊரில் சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, கதவு இல்லாத வீடு இல்லை, சண்டை இல்லாத குடும்பம் இல்லைன்னு. அது மாதிரி தான் இது. அதுதான் அந்த கதையோட மாறல் என்னன்னா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ணணும். தினம் தினம் கேட்கக்கூடாது, ஏன்னா நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணுறீங்க. லவ் பண்ணுறதுன்றது அந்த சுச்சுவேஷனில் தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து என்றைக்குமே சொல்லின்னு இருக்க மாட்டாங்க. அதான்.